வணக்கம். தமிழும் திராவிடத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த இரண்டு பதிவுகளும் நாம் நமது தமிழ் மொழியின் முதுகெலும்பான உயிர்நாடியான முதல் இரண்டு சங்கங்களை குறித்து பார்த்தோம். இந்த பதிவில் நாம் மூன்றாம் சங்கத்தை குறித்து பார்ப்போம். அதற்கு முன்பு நாம் இந்த இரண்டு சங்கங்களை குறித்தும் பொதுவாகவே இந்த சங்கங்களை குறித்தும் ஒரு வரலாற்று பார்வையை நாம் காண அழைக்கப்படுகின்றோம். சங்கங்கள் இவை பொதுவாக கற்பனையானவை என்று கூறப்பட்டாலும் இவன் மற்ற அறிவியலாளர்கள் கூட இது நடந்திருக்க கூடும், ஆனால் காலங்கள் மட்டுமே அதிகமாக கூறப்பட்டிருக்கிறது என்று ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது இந்த சங்கங்கள். ஆனால் சங்கங்களை பற்றிய வரலாற்று தரவுகள் நமக்கு அதிகமாக கிடைக்கவில்லை என்றாலும் கடைச்சங்கத்தில் உள்ள இலக்கியங்கள் நமக்கு ஒரு விஷயத்தை பறைசாற்றுகின்றன. அதாவது இவ்வளவு மேன்மையான உயரிய கருத்துக்களை கொண்ட இலக்கியங்களை கொண்ட ஒரு மொழிக்கு அந்த சங்க காலத்திய படைப்புகளே முதல் படைப்புகளாக இருந்திருக்க முடியாது என்பதை அது உலகத்திற்கு எடுத்துக்காட்டிற்று. அதாவது நிச்சயமாக இந்த கடைச்சங்கத்திற்கு முன்பு இருந்த காலங்களில் தமிழ் மொழியில் சிறந்த படைப்புகள் இருந்திருக்க வேண்டும். ஏனென்றால் கடைச்சங்கத்தில் உள்ள அனைத்து படைப்புகளும் ஒரு விஷயத்தை நமக்கு கூறுவது என்னவென்றால் அவை அனைத்தும் ஒரு முதிர்ச்சியான இலக்கணமும் இலக்கியமும் அமைந்த ஒரு மொழியில் உள்ள ஒரு படைப்புகளாகவே உலக மொழியாளர்களால் பார்க்கப்பட்டது. அப்படி இருப்பின் ஒரே முடிவு அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதாவது இதற்கு முன்பே இவை இடம்பெற்ற அந்த சிறந்த மொழியில் வேறு இலக்கியங்கள் இருந்திருக்க வேண்டும். இதுவே தமிழ் மொழியின் சிறப்பு. இருந்தாலும் இரண்டு சங்கங்களை பற்றியும் பிற்கால நம்முடைய இலக்கியங்களே பல வரலாற்று ஆய்வாளர்களால் கற்பனை என்று கூறக்கூடிய செய்திகளை சேர்த்து அவையுடைய நண்பகத்தன்மையை குறைத்து விட்டன என்றுதான் வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். பலருக்கு சங்கங்கள் இருந்தது என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. ஆனால் இறைநாள் அகப்பொருள் போன்ற புத்தகங்கள் அவற்றை ஒரு வரலாறு அல்லாத பிற செய்திகளோடு சம்பந்தப்படுத்தி கூறும்போது அவர்களை அவை கற்பனையாகவே எடுத்துக்கொள்கின்றனர். இதில் separating the rice wheat from the chaff என்பார்கள். அதாவது பதரிலிருந்து அரிசியை நாம் பிரித்தெடுக்கக்கூடிய முயற்சி அவர்களால் செய்ய முடியவில்லை. அதனால் இந்த புத்தகங்கள் அவர்களுக்கு வரலாற்று ஆய்வின்படி எந்த ஒரு செய்தியையும் கூறுவனவாக இல்லை என்றே வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். எனினும் பொதுவாக அவர்களுடைய கருத்து சங்கங்கள் நடந்திருக்கும். சங்கங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், நம் அரசர்கள் குறிப்பாக பாண்டியர்கள் தமிழ் மொழிக்கு எத்துணை முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றனர் என்பதை இந்த சங்கங்கள் நமக்கு உணர்த்துகின்றது. நாம் கிட்டத்தட்ட 10,000 ஆண்டுகள் சங்கங்களுக்கு வரலாறு கூறினாலும் அதை நாம் அதிகம் என்று மற்றவர்கள் எடுத்துக்கொண்டால் ஏறக்குறைய என்னுடைய கணக்குப்படி கிமு 5000 முதல் கிமு 4000 சங்கங்கள் இருந்திருக்க வேண்டும். அதற்கான காரணங்கள் என்னால் கூற முடியவில்லை என்றாலும் ஏறக்குறைய அதுக்குள்ள காரணங்களை நான் பின்வரும் அறிவியல், வரலாற்று, பூகோள காரணங்களை நான் பின்னால் கூறுவேன். அது வேறொரு பதிவில் நாம் பார்த்துக் கொள்வோம். அன்றிலிருந்து தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 5000 6000 ஆண்டுகள் அவர்கள் ஆதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்றால் இது வரலாற்றில் வேறெந்த மொழிக்கும் கிடைக்காத ஒரு சிறப்பு. பிற மொழியிலும் இலக்கியங்கள் இருக்கின்றன. தமிழ் மொழியின் இலக்கியங்கள் இந்த காலத்தில் ஏன் சிறந்து விளங்கின என்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் நாம் பாண்டியர்கள் புரவலர்களாக இருந்து தமிழை வளர்த்தது என்பதை நாம் மறுக்க முடியாது. அது மட்டும் இல்ல, சங்க காலத்து இலக்கியங்கள் நாம் ஒரு விஷயத்தை காண்போமானால் free minded spirit of Tamilians என்று கூறுவார்கள். அதாவது தமிழர்களுடைய பரந்த மனப்பான்மை இதில் தெரிந்தது. அகத்தை குறித்து பிறர்கள் பிற மொழியில் பேசுவதை தவறு என்று நினைத்த காலத்தில் அக இலக்கியம் தமிழ்நாட்டில் செழித்து விளங்கிற்று. கடைச்சங்கத்தில் அகநானூறு என்ற ஒரு புத்தகமே இருக்கின்றது. புறநானூறு இது இறை விஷயங்களை பற்றி பேசாமல் மக்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி பேசியது. இப்படி மக்களை மையமாக வைத்துத்தான் இந்த இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. நிறைய இலக்கியங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. என்னதான் அரசர்கள் புலவர்களாக இருந்தாலும் அவை அன்று இருந்த வாழ்க்கை, மக்களின் வாழ்க்கை முறை, அரசியல் முறையை எடுத்து படம் பிடித்து காட்டுவனவாகவே அந்த காலத்து இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. மக்களும் பெரிய கல்வி அறிவு பெற்றவர்களாகவும் ஏன் பெண்பால் புலவர்களும் இருந்திருக்கிறார்கள் என்பது தமிழ் மொழிக்கு ஒரு தனிச்சிறப்பு. தமிழ் மொழியொத்த அந்த சமயத்தில் வாழ்ந்த பிற மொழிகளுக்கெல்லாம் இந்த சிறப்பு கிடையாது. ஏனென்றால் பிற மொழிகளில் பெண்பால் புலவர்கள் ஏறக்குறை இல்லை என்றே நாம் சொல்லிவிடலாம். ஆண்களுடைய ஆதிக்கமே பிற மொழிகளில் அதிகமாக இருந்தது. ஆனால் கடைச்சங்க காலத்தில் பெண்பாற் புலவர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்கிறார் என்பதுதான் அது ஒரு முத்தாய்ப்பு. பெண்கள் தமிழ்ச் சங்கத்தில் ஆண்களோடு தோளோடு தோள் சேர்ந்து இலக்கிய சோலை, இலக்கிய சேவை ஆற்றியிருக்கின்றனர் என்பதை நாம் மறுக்க முடியாத ஒரு விஷயம். போர்களில் வேண்டால் ஆண்கள் தனித்துவம் பெற்றிருந்திருக்கலாம். ஆனால் வாழ்க்கை முறையில் பெண்களுக்கும் முக்கியத்துவம் இருந்திருக்கின்றது. குறிப்பாக கல்வி அவர்களுக்கு மறுக்கப்படவில்லை என்பது ஒரு மிக வளர்ந்து வந்த ஒரு சமுதாயத்தின் தன் காலத்துக்கு முன்பே மாஸ் அட்வான்ஸ் சொசைட்டி என்பார்கள், மிகவும் முற்பட்ட ஒரு சமுதாயமாக தமிழ் சமுதாயம் அன்று இருந்திருக்கின்றது. இவையெல்லாம் அந்த காலத்து மக்கள், நாம் ஒரு விஷயத்தை கூறலாம், சங்கங்களால் மக்கள் மேம்பட்டனர் என்று கூறலாம், மக்களின் வாழ்வியலால் சங்க நூல்கள் எழுதப்பட்டது என்றும் கூறலாம். இரண்டுமே உண்மை. நம் மக்கள் அவ்வளவு முற்பாட்டுள்ள முற்போக்குள்ள கருத்துக்களை கொண்டிருந்தனர். இனங்களை எல்லாம் கடந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற கொள்கை அன்று கணியன் பூங்குன்றனார் வாயிலிருந்து வந்ததென்றால் அதற்கு காரணம் அன்று வாழ்ந்த மக்களின் சிந்தனை. அந்த சிந்தனையைத்தான் நாம் நம்முடைய தமிழ் மக்களுக்கு மீண்டும் கொண்டு வர வேண்டும். எம் மொழி எம் இனம் என்பதை என்றும் விட்டுக் கொடுக்காமல் நம்முடைய உரிமைகளை, நம்முடைய மொழியை நம்முடைய உயிர் போல் பாதுகாத்து, அதே சமயத்தில் ஆங்கிலத்தில் டெனிசன்ஸ் என்று கூறுவார்கள், உலக சிட்டிசன்களாக, உலக குடிமகன்களாக தமிழர்கள் அன்று வலம் வந்திருக்கின்றனர். ஏனென்றால் அன்று அறிந்த உலகத்தில் கிட்டத்தட்ட தமிழர்கள் கால்படாத இடமே இல்லை என்று கூறும் அளவிற்கு அவர்கள் வணிகம் செய்திருக்கின்றார்கள். உலகம் முழுவதும் சென்றாலும் தம்முடைய தமிழ் மண்ணையும் நம்முடைய தமிழ் மொழியும் அவர்கள் மறக்கவில்லை. இதுதான் நாம் சங்க இலக்கியங்களிலிருந்தும் அன்றிருந்த மன்னர்களிலிருந்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்.
நாம் கற்றுக்கொண்டிருக்கிறோமா என்றால் அதற்கான விடையை நாம் சொல்வதற்குள்ள நிலையில் இன்று நாம் இல்லை. இந்த இரண்டு சங்கங்களையும் நாம் கூறினோம். எப்படி சங்கம் என்ற பெயர் இருக்க முடியாது என்றும், அகத்தியம் இருந்திருக்க முடியாது என்றும், தொல்காப்பியம் இரண்டாவது சங்கத்தின் நூல் இல்லை என்றும் கூறினோம். தொல்காப்பியத்தில் என்னை பொறுத்தவரை கடை சங்கத்தில் எழுதப்பட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதற்கு பிற்பாடு கூட சிலது எழுதப்பட்டிருக்கலாம். இந்த கடைச்சங்கமானது இன்றைய மதுரை நகரத்தில் கூடிய ஒரு சங்கம். இந்த சங்கம் கிட்டத்தட்ட 1850 ஆண்டுகள் நீடித்ததாக இறையனார் அகப்பொருள் கூறுகின்றது. அதாவது கிமு 1500லிருந்து கிபி 350 வரை என்று இறையனார் அகப்பொருள் கூறுகின்றது. இவ்வாறு இறையனார் அகப்பொருள் கூறுவதனால் இறையனார் அகப்பொருள் என்பது கிபி 350க்கு பின்பே எழுதப்பட்டிருக்க வேண்டும் என்று நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலத்தில் மொத்தம் 49 பாண்டிய மன்னர்கள் புரவலர்களாக இருந்து கோலோச்சி இருக்கின்றனர். 449 புலவர்கள் தங்கள் பாடல்களை இந்த சங்கத்தில் பாடியிருக்கின்றனர். இந்த சங்கத்தின் தலைமை புலவராக நக்கீரர் இருந்திருக்கிறார் என்று கூறப்படுகின்றது. நாம் அனைவரும் பார்த்த அந்த திருவிளையாடல் என்ற திரைப்படத்தில் உள்ள அந்த காட்சியும் இந்த சங்க காலத்தில் தான் நடந்ததாக கூறப்படுகின்றது. இந்த சங்கம் மதுரை மாநகரில் நடந்தது. சிலர் இதை இன்றைய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள பொற்றாமரை குளத்தின் கரையில் நடந்தது என்று கூறுகின்றனர். எப்படி இருப்பினும் இந்த சங்கம் மதுரையில் நடந்தது என்பதற்கு நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வரலாற்று தரவுகள் இருக்கின்றன. இந்த சங்கத்தின் முக்கிய படைப்புகள் யாவை? 8 தொகை, 10 பாட்டு மற்றும் 18 கீழ்கணக்கு நூல்கள். இந்த 8 தொகையும் 10 பாட்டையும் இணைத்து 18 மேற்கணக்கு என்றும் சிலர் கூறுவர். மற்றும் திருக்குறளையும் சிலர் இந்த கடைச்சங்க காலத்தில் தான் வைக்கின்றனர். ஆனால் கடைச்சங்கத்தில் பாடப்பட்டதா திருக்குறள் என்பது நமக்கு தெரியவில்லை என்பதற்கான வாய்ப்புகள் கம்மி என்றே நாம் கூறலாம். இந்த சங்கங்களுக்கு வெளியும் தமிழ் இலக்கியங்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா சங்கம் என்றால் மதுரையில் நடந்தது என்றால் தமிழ்நாடு என்று அன்றைய தமிழகம் பறந்துபட்டது. அனைத்து புலரும் தமிழ்நாட்டில் வந்தே பாட்டு எழுதியிருப்பார்கள், அதாவது மதுரையில் வந்தே பாட்டு எழுதியிருப்பார்கள் நாம் கூற முடியாது. இது தவிர பல இலக்கியங்களும் தமிழகத்திலும் தமிழ் மொழியிலும் இருந்திருக்க வேண்டும். இந்த 18 கீழ்கணக்கு நூல்களும் 8 தொகை 10 பாட்டு நூல்களுமே கடைச்சங்கத்தின் மிக முக்கியமான நூல்களாக கருதப்படுகின்றன. இந்த கடைச்சங்கத்தின் மற்ற மிக முக்கியமான புலவர்கள் கபிலர், பரணர் மற்றும் பல புலவர்கள் இதில் இருந்திருக்கின்றனர். நம்பியாண்டார் நம்பியாரின் கூற்றுப்படி இந்த 49 புலவர்களும் 63 நாயன்மார்கள் ஒருவர் என்றும் அவர் கூறுகின்றார் என்று கூறுவர். இப்படி நாம் நம்முடைய சங்கத்தை, செக்குலரான அந்த சங்கத்தை நாம் பல மற்ற விஷயங்கள் சேர்த்ததனால் என்னவோ வரலாற்று ஆய்வாளர்கள் சங்கங்களை குறித்திய அந்த செய்திகளை, இந்த வரலாற்றை முழுமையாக ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றனர். பல கற்பனை தரவுகள் அவர்கள் கலந்ததனால் எது கற்பனை எது உண்மை என்று அவர்களால் பிரித்து கூற முடியாததனால் அதை ஒரு சந்தேக பார்வையுடனே அல்லது தள்ளி வைக்கும் பார்வையுடனே வரலாற்று ஆய்வாளர்கள் பார்க்கின்றனர். மற்றபடி இந்த மூன்று சங்கமும் நடந்தது என்பது பல வரலாற்று ஆய்வாளர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இதுவே இந்த சங்கங்களின் வரலாறு. கடைச்சங்கம் மட்டுமல்லாது மொத்த சங்கங்களும் தமிழ் மொழியின் ஏற்றத்திற்கு பெரும் பங்களித்திருக்கின்றன என்பதை நாம் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். சங்க இலக்கியங்களை நாம் நோக்கும்போது நமக்கு தெரியக்கூடிய ஒரே விஷயம், அன்றே நம்முடைய மொழி மேன்மையும் மற்ற மொழிகளை விட உயர்வும் பெற்றிருக்கின்றது என்பதை நாம் பெருமையுடன் கூறிக்கொள்ள முடியும். மீண்டும் ஒரு புது பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். வணக்கம்.